Hello friends, இப்போ நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் எஃபெக்ட் ஒன்று பார்ப்போம். So regular deck of cards ஒன்று இருக்குது. இதில் ஒரு ப்ரிடிக்ஷன் எழுதி வச்சுருக்கோம். 9 ஆஃப் கிளப்ஸ் எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ இந்த 9 ஆஃப் கிளப்ஸுக்கு பின்னாடி நான் ஒரு ப்ரிடிக்ஷன் எழுதி வச்சுருக்கிறேன். ஸோ ரெகுலர் கார்ட்ஸ் எடுத்து பார்க்குறோம். எல்லாமே நார்மல் கார்ட்ஸ், எல்லாமே நார்மல் கார்ட்ஸ் தான், எல்லாமே ரெகுலர் கார்ட்ஸ். நல்ல ஷஃபிள்டு டெக்கு தான் அது. நம்ம வேணாலும் நல்லா ஷஃபிள் பண்ணிக்கலாம். நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறோம். ஸோ ஸ்பெக்டேட்டர் கையில் இந்த கார்டை கொடுக்குறோம். ஏதோ ஒரு இடத்துல நம்ம அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ண சொல்கிறோம். 9 ஆஃப் கிளப்ஸை அப்படியே இன்சர்ட் பண்ணுறாங்க. இந்த 9 ஆஃப் கிளப்ஸுக்கு பின்னாடி நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் எழுதியிருக்கோம். ஸோ இந்த கார்டை அப்படியே இன்சர்ட் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அப்படியே ஃபேஸ் அப்பில் டேர்ன் பண்ணி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி பார்க்குறோம் நம்ம. எல்லாமே ரெகுலர் கார்ட்ஸு. ஸோ இது வந்து ஸ்பெக்டேட்டர் இன்சர்ட் பண்ணி வச்ச 9 ஆஃப் கிளப்ஸ். ஸோ இது எல்லாமே ரெகுலர் கார்ட்ஸ் தான். ஸ்பெக்டேட்டர் இன்சர்ட் பண்ணி வச்ச 9 ஆஃப் கிளப்ஸுக்கு பின்னாடி ஒரு ப்ரிடிக்ஷன் எழுதி வச்சுருக்கேன்னு சொன்னேன், அதை பார்க்குறோம். Insert between jack of clubs and 5 of hearts. Turn பண்ணி பார்க்குறோம். Jack of clubs, 5 of hearts.